மா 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 மா. மண் வளம் கெடும், தினம் தினம் கெடும், வீணழியும் கணம், நோய் பெருகி பிணம், இது நம் செயல்தானே. வீடு விட்டு வீடு நெகிழியே மண் தரம் கெடும் என தெரிந்தும், நீர் நதி குளமும் நஞ்சாகும் என புரிந்தும், நிதம் நிதம் மறந்து போனோம். கணம் கணம் மரத்து போனோம்.
குருடான மனதோடு
பழகி போனோம்.
கணம் கணம்.
அலட்சியம் நம்மை அழிக்கும் இருளானது. தலைவன் தந்த மண் இன்று துயரம் காணுது. கையெடுத்து கண்களில் குத்தி இருளில் மூழ்கினோம். நெகிழியையும் பயம் உரைத்து எதிர்கால தலைமுறைக்கு இல்லை என்றாக்கினோம். மண் வளம் இல்லை என்றாக்கினோம். நியாயம்தானா, நியாயம்தானா? இனியாவது துணிப்பையை எடுத்து செல்வோம், கடை தேற முயற்சி செய்வோம். கவர்களில் மிதக்கும் மதிகெட்ட மனிதனின் விதிகெட்ட நிலையினை சொல்லிக் காட்டலாம். திருந்திடுவோம் மனிதா, தீராத காயம் இது. புவி அழிவதற்கு முன்னே நீயும் உணர்ந்திடு நேரம். புவி எழுந்திடு புவிக்காக, நெகிழியின் எதிரியாக.